இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் குழந்தையின் பாலினத்தை அறிய எட்டு மாத கர்ப்பிணியின் வயிற்றை அரிவாளால் கணவன் வெட்டிய சம்பவம் நடைபெற்றுள்ளது. இச்சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி படவுண்டன் என்ற இடத்தில் இடம்பெற்றது. அனிதா என்ற எட்டு மாத கர்ப்பிணியை அவரது கணவர் பன்லா லால் தாக்கி வயிற்றை வெட்டியுள்ளார். இத்தம்பதியினருக்கு ஏற்கனவே ஐந்து பெண் குழந்தைகள் உள்ளது. இதனால் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆணாக இருக்க வேண்டும் என்று கணவர் லால் அடிக்கடி மனைவியுடன் சண்டையிட்டு வந்துள்ளார். அதோடு ஆண் குழந்தை பிறக்கவில்லை என்றால் விவாகரத்து செய்து விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். இந்நிலையில் உள்ளூர் பூசாரி ஒருவர் அவருக்கு ஆறாவதாக பெண் குழந்தைதான் பிறக்கும் என்று கூறியதை நம்பி மனைவியிடம் தகராறு செய்துள்ளார். பின்னர் வயிற்றில் இருக்கும் குழந்தையை அறிய வயிற்றை கிழிக்கப் போவதாக மிரட்டியுள்ளார். இதனால் தப்பிக்க முயன்ற அனிதாவின் வயிற்றை அரிவாளை வைத்து வெட்டியுள்ளார். இதனை அறிந்த அவருடைய சகோதரர் சம்பவ இடத்திற்கு வந்ததுடன் லால் தப்பி ஓடிவிட்டார். இதனையடுத்து போலீசார் விரைந்து வந்து அனிதாவை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். வயிற்றில் இருந்த ஆண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. இதன் பின்னர் பன்னா லால் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது நீதிமன்றத்தில் பொய் வழக்கு பதிவு செய்ய அனிதா தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டதாக கூறினார். தற்போது இவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.